ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2025 விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரம். கடந்த வருடங்கள் பல கஷ்டங்கள், நிச்சயமாக அதை மாற்றி அமைக்கக்கூடிய சரியான நேரம் இந்த ஆண்டு அவர்களுக்கு உண்டு அப்படின்றது தான் உண்மை. கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே பல பிரச்சனைகள் இருந்தது. நிச்சயமாக இந்த ஆண்டு முதல் பகுதி, அதாவது முன்னாடி கொஞ்சம் அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை கடந்து வர மாதிரி இருந்தாலும் பிற்பகுதி அற்புதமாக பிரமாதமாக இருக்கும். நிச்சயமாக இதில் இந்த விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே எளிமை விரும்பி தான், எந்த ஒரு விஷயத்துலையுமே கூட எளிமையாக திறமை இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலுமே தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்காது. ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஆடம்பரம் காட்டிக்கிறதோ இல்லை ரொம்ப அதிகாரத்தை காட்டக்கூடிய அந்த தன்மை என்பது இவர்களிடம் மிக மிக குறைவு. அன்பு என்பது இவர்களிடம் சகஜமாக இருக்கும். அதே மாதிரி நியாயம் நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. இயல்பாகவே இவங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் நிதானமாகவும் தெளிவாகவும் இருக்கக்கூடியது, சிறப்பாக இருக்கக்கூடியது. அப்படி பார்க்குற பட்சத்தில் நிச்சயமாக இந்த காலகட்டம் இவர்களுடைய அந்த திறமை, அதற்கான அங்கீகாரம், ஏன்னா கடந்த காலகட்டம் இவர்களுடைய திறமைக்கு உரிய வாய்ப்பு கிடைக்காமல் தன்னுடைய திறமை இருந்தும் சில இடங்களில் மட்டுப்படுத்தப்பட்டு அல்லது கட்டுப்படுத்தப்பட்டு தன்னை ஒரு சில இடங்களில் தன்னை அடக்கி வைத்தோ அல்லது தன்னை மறைத்து வைக்கக்கூடிய அளவிற்கு இவங்களுடைய அந்த திறமையை மூடி மறைத்து சிலர் அதிகாரம் செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அதாவது இவங்களுக்கு சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ரொம்ப கஷ்டங்களை எதிர்கொண்டிருப்பாங்க. ஏன்னா இது சனியோட நட்சத்திரம் அப்படின்றதுனால சில இடங்களில் கடந்த சில ஆண்டுகளாகவே அடிமை அப்படின்ற விஷயத்துக்கான ஒரு செயல்பாடாக இருந்திருக்கும். எவ்வளோ ஏமாற்றங்களும் எண்ணற்ற பிரச்சனைகளையும் எதிர்கொண்டிருப்பாங்க. கடந்த சில வருடங்களாகவே இவங்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் வந்திருக்கும். பட் இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இவங்களுடைய பிரச்சனையிலிருந்து மீண்டு மிக உயர்ந்த நிலையை அடையிறது நிச்சயம் உறுதி. அதே சமயத்தில் இவங்களை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் இவங்களுடைய திறமைக்கு உரிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா கடந்த வருடம் இவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காம தவியாக தவிச்சிருப்பாங்க. அதாவது எனக்கு எல்லாமே தெரியுங்க, ஆனால் எனக்குன்னு ஒரு வாய்ப்பு, இதை நீ செய், இதை நீ பண்ணுன்ற ஒரு வாய்ப்பு யாரும் எனக்கு கொடுக்கல, என்னை எல்லாருமே ஒரு ஒதுக்கி வச்சு எனக்கு உரிய அங்கீகாரம் தராமல் என்னை ரொம்ப அலக்கழிச்சாங்க, எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாங்கன்ற மாதிரி புலம்புவாங்க, எவ்வளோ பிரச்சனைகள் எதிர்கொண்டிருப்பாங்க. இதில் என்ன ஒரு கொடுமை என்னென்னா, இவங்க யாரெல்லாம் முக்கியம்னு நினச்சாங்களோ அவங்க தான் இவங்களுக்கு மிக முக்கியமாக வச்சு செஞ்சுருப்பாங்க. ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் மிக முக்கியமான நெருங்கிய உறவுகளே தான் கொடுத்துருக்கோம். பட் இனி வரும் இந்த வருடத்தில் நிச்சயமாக இவங்களை யாரெல்லாம் வெறுத்து ஒதுக்குனாங்களோ அவங்க எல்லாமே இனி வாண்டடாக வழியை வந்து பேசுவாங்க. அவர்களால் ஆதாயமும் உண்டு, அனுகூலமான பலன் உண்டு. அதனால் 2025 உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றம் நிச்சயமாக முதலை விட முடிவு உங்களுக்கு ஒரு படி மேலே வளர்ச்சியாக இருக்கும். கடந்த சில வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்களும் கவலைகளும் உங்களுடைய திறமையையும் உங்களை ஒவ்வொரு துல்லியமான திறன்பட செயல்படுறதுக்கான அந்த ஒரு பலத்தை அதிகரிச்சிருக்கும். புரியுதுங்களா? அதனால் இயல்பாகவே இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உங்களுடைய திறமையையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தி அதன் மூலம் வாழ்வியல் வெற்றி பெறறதுக்கு நிச்சயமாக நல்லாவே இருக்கும். பணமும் சரி, குடும்பமும் சரி, கொடுத்த வாக்கும் சரி, வேலை தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, எல்லாமே இனி பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த 2025 முடிவின் போது நிச்சயமாக உங்கள் மன நிறைவு இருக்கும். அதாவது கடந்த சில ஆண்டுகளை ஒப்பிடும்போது இது எவ்வளோ பரவாயில்லை, எவ்வளோ மாறி இருக்குது, எவ்வளோ டெவலப் ஆகிருக்கும் அப்படின்ற அந்த ஒரு மகிழ்ச்சி நிச்சயமாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயமாக இருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் விரிவாக்கமாக இன்னும் தெளிவாக பல விஷயங்களை பற்றி நம்ம அலசி ஆராயலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.